நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் ஒரு விசேஷித்த செய்தியோடு கூட உங்கள் மத்தியில் நான் கடந்து வந்திருக்கிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூணுலேருந்து நாற்பத்தி எட்டாம் வசனம் வரையில் வாசித்து பார்ப்பீர்களானால் இந்த காரியத்தை குறித்து நீங்கள் மிகவும் தெளிவாய் அறிந்திருப்பீர்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் அவளுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, மற்றவங்களாம் சுகமாகி போனாங்க, இயேசு சுகமாக்கின அவர் அவளுக்கு சொன்ன ஒரு வார்த்தை, மகளேன்னு கூப்பிட்டாரு. மகளேன்னு கூப்பிட்டு அவளை தட்டி கொடுத்து சொல்கிறாரு, உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. எப்போ சொன்னார் தெரியுமா? அவள் உதரமெல்லாம் நின்று வச்சு சுகமாயிட்டா. அவர் எப்போ ஆடையினுடைய அந்த விளிம்பை தொட்டாலோ அப்போவே சுகமாயிட்டா. ஆனாலும் மறுபடியுமா அவர் சுற்றி பார்க்குறாரு, என்னிடத்துலேருந்து வல்லமை புறப்பட்டு போயிட்டுன்னு சொல்கிறாரு. அப்பொழுதும் சீசர்களாக சொல்கிறாங்க, உண்மை எல்லாரும் நெருக்கி வராங்க, எல்லாரும் தொட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது இப்படி ஒரு கேள்வியை கேட்டால் எப்படியா, அர்த்தம் இல்லாமல் இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது தான், இல்லை என்னிடத்துலேருந்து வல்லமை புறப்பட்டு போயிட்டுன்னு நடுநடிக்க வந்து முன்னாடி நிற்கிறான். உண்மையெல்லாம் சொல்கிறா, ஐயா நான் தான் அவா பன்னிரெண்டு வருஷமாக பெரும்பாடு உள்ள ஸ்திரியாக இருக்கிறேன், என் ஆஸ்தியெல்லாம் செலவு வைத்தியர்களுக்கு செலவழிச்சிட்டேன், ஒருவனாலும் என்னை சொஸ்தமாக்க முடியல, ஆனாலும் நான் இப்போ சுகமாயிட்டேன். உம்முடைய ஆடையின் விளிம்பை நான் தொட்ட உடனே அந்த பெரும்பாடு நின்று போயிட்டு, எட்டு நாற்பத்தி நாலு தொட்ட உடனே நின்று போச்சு. ஆனாலும் என்னை தொட்டது யார் நீர் கேட்டீரு. அவள் மறைந்திருக்காமல் வந்து அவர்கிட்ட வந்து நிற்கிறா. அவருக்கு முன்னாக வந்து ஜனங்களுக்கு முன்பாக அவருக்கு அறிவித்தாள். பெரும்பாடு உள்ள அப்படின்னு சொன்னால் தீட்டு. அந்த காலத்தில் அது ரொம்ப மோசமான ஒரு காரியமாக யூத ஜனங்கள் வச்சுருப்பாங்க. யாருமே அவளை தொடக்கூடாது, அவளுடைய ஆடையை தொடக்கூடாது, அவள் வேறு யாரையும் தொடக்கூடாது, வேறு யாருடைய ஆடையும் தொடக்கூடாது. அதான் உண்மை. ஆனால் மற்ற வியாதியஸ்தங்கள்லாம் தொட்டாங்க, சுகமடைஞ்சாங்க, நீங்கள் அதெல்லாம் பார்க்க போகிறீங்க எப்படின்னு சொல்லி. ஆனால் இவளுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சு, நான் தீட்டுள்ள பெண்ணாக இருந்தாலும் அவருடைய ஆடையை நான் தொட்டால் நான் சுகமாவேன். மறைக்கலை, வந்து தொட்டுட்டா. இது ஒரு வித்தியாசமான ஒரு விசுவாசம், வித்தியாசமான ஒரு அனுபவம். நிறையா நோயாளிகளை நீங்கள் பார்க்கலாம். குஷ்டரோகிகள்லாம் தூரத்துலேருந்து கத்துறாங்க, ஐயரே ஐயா எங்களுக்கு இறங்கும். குருடை பார்வையடைய முடியல, அதனால் தூரத்துலேருந்து கேட்குறான். ஆனால் இங்கே இவ தீட்டுள்ள மனுஷன் இருந்து அந்த ஆடையை தொடுறா. அப்போந்தான் அவர் சொல்கிறார் அவளை பார்த்து, மகளே திடன்கொள், தடனாயிரு, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உன் விசுவாசம்தான், இப்படிப்பட்ட விசுவாசம்தான் உன்னை ரட்சித்தது. என்னுடைய ஆடையினாலேயோ என்னுடைய சரீரத்திலிருந்து புறப்படுகிற இந்த வல்லமையினால் நீ சுகமாயிட்டேன்னு அவர் சொல்லாமல் சொல்கிறாரு. உன் விசுவாசம் அதை உண்டு பண்ண வச்சது, என்கிட்ட இருந்த அந்த வல்லமையை புறப்பட வச்சது, என்கிட்ட இருந்த அந்த சுகத்தை உண்டு பண்ணுங்கிற அந்த காரியத்தை உண்டு பண்ண வைத்தது. நீ சமாதானத்தோட போன்னு சொல்லி அவளுக்கு மாத்திரம் சொல்லி அனுப்புகிறார். அற்புத அடையாளங்களை செய்கிறது மாத்திரம் இல்லை, நோய்களை குணமாக்குறதெல்லாம் இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்துக்கு பிறகு அதெல்லாம் கொண்டு வந்தார்னு இல்லை. சிலுவையில் வந்து தான் எல்லாத்தையும் நோய்களெல்லாம் சுமந்து தீர்த்தார். அது வரைக்கும் நோயாளி நோயாளியாக இருந்தாங்கன்னு இல்லை. கொஞ்சம் கவனமாக கவனிங்க. வேதத்தில் வாசிப்பீர்கள் ஆனால் லூக்கா நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு பரிசுத்த ஆவியினாலே நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டார். அவர் ஞானஸ்தானம் பெற்ற உடனே பரிசுத்த ஆவி அவர் மேலே வந்து இறங்குச்சு. பிறக்கும்போதே ஆவியினால் பிறந்தவராக இருந்தாலும் பரிசுத்த ஆவிக்குள்ளே அவர் வளர்ந்தவராய் இருந்தாலும் இப்போ விசேஷித்த விதமாய் ஞானஸ்தானத்தின் வழியாக பரிசுத்த ஆவி அவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் மேல் வந்து தங்கினார். புறா வடிவத்தை தங்குறது, அனுபவிக்கிற இந்த அனுபவங்கள்லாம் வித்தியாசமாக இருக்கும். பரிசுத்த ஆவி உள்ள நிரப்பப்படுறதுக்கும் ஆவியானவர் வந்து தங்கி இருக்கிறதுக்கும் வித்தியாசங்கள் உண்டு. இயேசு ஆவியானவருடைய அதே பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார். பிசாசினாலே வனாந்தரத்தில் சோதிக்கப்பட்டவராக இருந்தாலும் பரிசுத்த ஆவி தான் நாற்பது நாளும் வனாந்தரத்தில் அவர் கூட இருந்தார். பிசாசு அவரை விட்டு விலகி போயிருந்தான், ஆவியானவர் விலகி போகலை. நல்லா கவனிங்க, எவ்வளோ கா காரியங்கள் இருக்குன்னு பாருங்கள். அந்த பரிசுத்த ஆவியினுடைய வரங்களில் ஒன்று தான் சுகமாக்குற வரம். அது அவருக்குள்ளே இருக்குது. அவர் பாடுபட்டு சிலுவையில் மரித்து அந்த நித்திய நீதியெல்லாம் உண்டு பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பூமியில் அவர் அந்த மூணு வருஷ காலம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அவருக்குள்ளேருந்து இதெல்லாம் வெளிப்பட்டது. நிறையா பார்க்க போகிறீங்க. சரி, அப்போஸ்தலருடைய பத்து முப்பத்தெட்டில் வாசிச்சிங்கன்னா, நசரேனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் ஆவியினால் மாத்திரமல்ல வல்லமையினால் அபிஷேகம் பண்ணினார். பாருங்கள், அந்த அபிஷேகம் பெற்றவராக இருந்ததுனால அது மாத்திரம் இல்லை, தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலும் அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றி திரிந்தார். மத்தேயு எட்டு பதினேழில் வாசிச்சிங்கன்னா, அவர்தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று தீர்க்கதரிசி சொன்ன வசனம் நிறைவேறிட்டுன்னு மத்தேயு எட்டு பதினேழுலேயே சொல்கிறார். ஹலோ, சிலுவையில் எல்லாத்தையும் பெற்றுக்கிட்டார் சொல்ல வரல, இங்கேயே அந்த நடைமுறையில் வந்துருச்சு. ஏன்னா ஆவியானவர் கூட இருக்கிறார், தேவன் அவருடைய கூட இருந்தார், தனியாக விடலை. அதனால் இந்த அற்புதங்கள் அடையாளங்கள் அது மாத்திரம் இல்லை, இன்னும் அதிகமாக மரித்தோரே எழுப்புறாரு, தொழுநோயாளியை குணமாக்குறாரு, இன்னும் நிறைய காரியங்கள் இருக்குது. இதுக்கு அவர் கொடுத்த காரியம் முக்கியமானது அப்போஸ்தலர் நடபடி பத்தாம் அதிகாரம் முப்பத்தெட்டாம் வசனம். இதை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க, படிங்க மறுபடியும் மறுபடியும். இயேசு தனியாக ஒன்றையும் செய்யலை, தாமாக ஒன்றும் செய்யலை. பிதா சொல்கிறாரு, ஆவியானவர் தூண்டுறாரு, இதெல்லாம் நடக்கு. ஹலோ, எப்படி நடக்குன்னு பாருங்கள். அதனால தான் சொன்னார், என்கிட்ட இருந்து வல்லமை புறப்பட்டு போனதை நான் அறிந்திருக்கேன், என்னை தொட்டது யார்? சரி, மார்க் மூணு ஒம்பதில் வாசிங்கன்னா, அவர் அநேகரை சொஸ்தமாக்கினார், நோயாளிகள் எல்லாம் அதை அறிந்து அவரை தொட வேண்டும் என்று அவரிடத்தில் நெருங்கி வந்தார்கள். பார்த்தீங்களா? ஏன் ஜனக்கூட்டம் அவரை நெருங்கி வந்ததுன்னா, அவர் தொட்ட யாவரும் குணமானாங்க, இவ மாத்திரம் இல்லை. நல்லா கவனிங்க, நெருக்கிக்கிட்டு வராங்க. அதனால தான் சீஷர்கள் சொன்னாங்க, என்னையா அது என்னை தொட்டது யாருன்னு கேட்க, இப்படி ஜனக்கூட்டம்லாம் நெருக்கி வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாரும் தொட்டாங்களே, யார் தொட்டது யாருன்னு கேட்டால் எப்படி? ஒரு விசேஷித்த விதமாக தொட்ட அவளை தேடுறாரு. நீங்கள் எப்படி அனுபவத்தில் வந்தீங்களோ தெரியாது. பாருங்கள், இதில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் ஒருவேளை வியாதியோடு கூட படுக்கையில் இருந்தால் கவனித்து கேளுங்க. இன்றைக்கே அந்த காரியத்தை தேவன் உங்களுக்கு அதை வெளிப்படுத்தி கொடுப்பார், சுகமடைவீர்கள். சரி, மத்தேயு பதினாறு முப்பத்தாறில் பார்த்தீங்கன்னா, அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் அவர்கள் தொடும்படிக்கு உத்தரவாக வேண்டுமென்று அவரை வேண்டிக் கொண்டார்கள். எல்லா ஜனமும், ஐயா நாங்கள் உம்மை தொடலை, வஸ்திரத்து ஓரத்தையாக தொட்டுக்கிறோம் ஐயா, உத்தரவு விடும் அப்படின்னு கேட்டாங்க. தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள். அந்த வஸ்திரத்தின் விளிம்பை தொடுறதுக்கு அதிகாரத்தை கேட்டு அதை தொட்ட யாவரும் சொஸ்தமானார்கள்னு இருக்கு. பாருங்கள், எல்லாரும் சுகமானாங்க. ஆனால் இவளுக்கு கிடைத்த ஒரு பாக்கியம் எப்படிப்பட்டதுன்னு பாருங்கள். ஏன் அவரை மறுபடியும் வேதனை நீங்கி, வேதனை அப்படியே சுகமாயிட்டா, இப்போ வேற ஒரு வேதனை, அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. சரி, அவர் ஒவ்வொருவர் மேலேயும் கைகளை வைத்து குணமாக்கினார். அவர் கை நீட்டி தொடுறாரு, தீட்டுள்ள குஷ்டரோகியை வரைக்கும் போய் தொடுறாரியா, பாடையை தொடுதாரியா. பாடையை தொடக்கூடாது ஒரு யூதன்.
தீட்டுள்ளவனாக மாறிடுவான். செத்த பிரேதத்தை தொடக்கூடாது. கையை பிடிச்சி தூக்குறாரு. தலிதா குமி, ஆ பேதுருடைய மாமியார் சுகம் இல்லாமல் கிடக்கிறா, கையை பிடிக்கிறாரு, காய்ச்சல் நின்று போகுது. தொடர்ந்து இது நிறையா இருக்குது பைபிளில். குருடரை தொட்டார், குஷ்டரோகிகளை தொட்டார், இன்னும் பார்த்தீங்கன்னா மரித்தவர்களையெல்லாம் தொட்டு எழுப்புறாரு, திமிர்வாதக்காரனை போய் தொடுறாரு, இன்னும் கூனியை தொடுறாரு, கை சூமியில் உறுப்புடையவனை பார்த்து சொல்கிறாரு, அவனை தட்டி கொடுத்து சொல்கிறாரு, உன் கையை நீட்டு. இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கலாம் செய்தி. அவர் தொட்டு சுகமாக்கினார். நீங்களும் நானும் தொட வேண்டி இருக்கலாம் சில வேளை. ஒருவேளை அவரே வந்து தொடுவார். இதெல்லாம் வரப்போகிற காலங்களில் நீங்கள் செய்தியில் கேட்பீங்க. நாயின் ஒரு விதவை மரித்து வாலிபனை போய் அவர் தொடுறார் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். பாடையை தொடுறார். அது லூக்கா ஏழு பதிமூணு பதினாலில் கர்த்தர் அவளை பார்த்து அவள் மேல் மனதுருகி அழாதேன்னு சொன்னார். அவ்வளோதான். அவளுக்கு அழாதேன்னு சொல்லப்பட்டது. கண்ணீர் வடிக்காத, அழாத விதவை, உனக்கு ஒரு வாலிபன் ஒரு பையன் தானே, நான் எழுப்பி தரேன். எழுப்பி கொடுத்தார், தொட்டு அவளை எழுப்புறார். ஆனால் இவளுக்கு உன் வேதனை நீங்கின்னு சொன்னார். அதை தான் பார்க்க போகிறோம். லூக்கா ஏழு பதினாலில் கிட்ட வந்து பாடையை தொட்டார். வாலிபனை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். வார்த்தை அப்படி சொன்ன உடனே அந்த வா அவன் வா செத்த பிரேதம் வாலிப முறுக்கோடு எந்திரிக்குது. ரொம்ப ஆச்சரியமா இல்லையா? அதிசயங்களை பார்ப்பீங்க. சரி, இன்னும் பார்த்தீங்கன்னா யோவான் பதினாலு ஒன்றில் அவர் சொல்கிறார், நம்மளை பார்த்து சொல்கிறாரு, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. ஐயா இப்படியெல்லாம் இந்த ஐயா பிரசங்கம் பண்ணுறதை கேட்கோமே, நான் எத்தனை வருஷமாக நான் இந்த படுக்கையில் சுகமில்லாமல் கிடக்கிறேன், என்ன எழுப்ப மாட்டீரா, என்னை இறக்கி விட ஒருவனாகிலும் இல்லையான்னு கேட்குறியா? கவனமாக கவனி. ஒருவேளை உங்களுக்கு அப்படி ஒரு காரியம் வந்தால் இந்த செய்தி கொடுக்குற இந்த வேலையிலே என்னுடைய ஃபோன் நம்பர் உங்களுக்கு அதில் வெளிப்படுத்தப்படும். நீங்கள் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்கலாம். அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை சுகமாக்குறார். நாலரை மாதம் கோமா ஸ்டேஜில் இருந்த சகோதரியை எழுப்ப முடிஞ்சது. இதுபோல் ஆறரை மாதமாக இரத்தப்போக்கோடு இருந்த ஒரு சகோதரியை குணப்படுத்த தேவன் காரியங்களை வாய்க்க பண்ணினார். எனக்கு அதிசயங்களை பார்ப்பீங்க. நான் என்னை குறித்து பெருமை பாராட்ட வரல, நிறையா இருக்கப்பா. சத்துருக்கள் பிசாசுகள் ஓடுறதெல்லாம் பெரிய காரியமே இல்லை. உனக்குள்ளே இருக்கிற வியாதி சரீர பிரகாரமாக, ஆனால் அதை பார்க்கலும் மேலாய் உள்ளான வியாதி குணமாக்கப்படணும். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள். என்னை அனுப்பினவர் அந்த பிதா உங்களுக்கு செய்ய மாட்டார்னு நினைக்காதீங்க. அவர் சொல்லுவார். அவர் சித்தமாயிருச்சுன்னு சொன்னால் அது நடக்கும். அதனால் முதல்ல பிதாவினிடத்தில் நீங்கள் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
என் நாமத்தினால் பிதாவிடத்தில் கேட்க கேட்டுக்கொள்வது எதுவோ அதை உங்களுக்கு அவர் செய்வார். நானும் உங்களுக்கு அதை செய்ய ஆயத்தமாக இருக்கிறேன். ஆனால் நீ எதற்காக சுகமாகணும்னு நினைக்கிற? வியாதியிலிருந்து எதற்காக உன் பாடுகள் உபத்திரவங்கள்லேருந்து விடுதலையாகணும்னு நினைக்கிற? அதனுடைய காரியம் என்ன? இது எதன் நிமித்தம் அது உனக்கு வந்தது? இன்னும் வைத்தியர்கள்ட்ட நிறையா செலவழிச்சிக்கிட்டு இருக்கிறியா? கவனமாக கவனி. இதெல்லாம் புரிந்து கொள்ள தெரியணும். என்ன சொல்கிறாரு? பதினாலு பதினெட்டு யோவான், உங்களை நான் திக்கற்றவர்களாய் விடேன். <laughs> உங்களுக்கும் எனக்கும் எழுதப்பட்ட வார்த்தை தானமா, சொல்லப்பட்ட வார்த்தை தானே. திக்கற்றவர்களாய், ஐயோ அப்படின்னு நீ திக்கற்றவன் யார் எனக்கு இந்த சுகத்தை தருவா நீ நினைக்க வேண்டாம். அவர் சொல்கிறார், உங்களிடத்தில் வருவேன். இதான் உண்மை. நீ கேட்டால் போதும், படுக்கையில் கண்ணை மூடி கேளு, பாவத்தை அறிக்கை பண்ணு, எதை நிமித்தம் வந்தது, அல்லது உலக சிநேகத்தினால நான் உண்மை விட்டு தூரமாக இருக்கிறேன்னா, நான் உம்மிடத்தில் கிட்டி சேரும்படிக்கு இந்த உபத்திரவமும் வேதனையும் என் இருதயத்துக்குள்ளே வந்திருக்குதா, குடும்பத்தில் இத்தனை பிரச்சனைகள் வந்து சூழ்ந்து கிடக்குதே, இதற்கெல்லாம் என்ன காரணம் கேளு. அவர் உடனே செய்வார். என்ன செய்வார்? பிதாவே இரக்கம் பண்ணுவார். இரவும் போலும் தம்மை நோக்கி கூப்பிடுகிற விஷயத்தில் அவர் இரக்கம் பாராட்டாமல் இருக்கவே மாட்டார், நியாயம் செய்யாமல் இருக்கவே மாட்டார். ஆனால் நீ கேட்கிற விதம் சரியில்லைங்கிறதுனால தான் அப்படி இருக்குது. ஒரு நாளைக்கு என்கிட்ட ஃபோன் பண்ணிப்பார், அந்த நிமிஷத்துலேயே உனக்கு விடுதலை கிடைக்குதா இல்லையான்னு பாரு. ஓ விசுவாசம், நீ அவரிடத்துல கேட்கணும். அவர் உன் இருதயத்துக்குள்ளே, உன் ஆத்மாவுக்குள்ளே, உன் மனதில், இன்னும் உன் ஆவிக்குள்ளாக அவருடைய சத்தத்தை நீ கேட்ப. இதோ மரித்தோர் குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். உனக்குள்ள நீ கேட்க முடியும். பிரேத குழிகளுக்கு இருக்கிறவங்கெல்லாம் அவருடைய சத்தத்தை கேட்பாங்க. பிரேத குழி உன் பாவ சரீரத்துக்குள்ளே தான் கிடக்கிற உன் ஆத்மா கேட்கணும். நிர்விசாரமாக இருந்துடக்கூடாது. வறண்டது விடாய்த்தமான ஆத்மாவிலேருந்து கதறி கேட்கும்போது அவர் வசனத்தை அனுப்புவார். ஒரு வார்த்தை தான், உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடனா நீ நடந்தாகணும். ஒரு தரிசனத்தை கொடுத்தாருன்னா அதை நிறைவேற்றுவார். என் வாழ்க்கையில் இதெல்லாம் கர்த்தர் ரொம்ப லகுவாக காரியங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஆனால் அது எல்லாத்துக்கும் முன்பாக முதல் காரியம் உன் வேதனை நீங்கி சுகமாக இருக்கணும். ஆத்மா வேதனை, பாவ சரீரத்தில் இன்னும் கிடக்கிறேனே, நான் இன்னும் மறுபடியும் பிறக்கலையே, ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கிறதுக்கு இன்னும் நான் சரியாக ஒப்பு கொடுக்கலையே, அல்லது அப்படி பிறந்தவனாக இருந்தும் இன்னும் மாம்சத்துக்கு ஏற்ற விதமாய் வாழ்கிறேனே என்ற வேதனை இருந்ததுன்னா அதை முதல்ல சரியாக்கு. அது உங்கள்கிட்ட பலன் இருக்காது. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவன் தம்முடைய வசன வார்த்தையை அனுப்புவார். அது ஒன்றை விடுதலை ஆக்கிறோம். அப்போது உன் வியாதி தானாக ஓடி போயிடும். உன் இருதயத்தில் இருந்த பாரம்லாம் ஓடி போயிடும். கடன் சும்மா அற்று போயிடும். ஹலோ, உலக ஐஸ்வர்ய ஆசீர்வாதத்திலேயே மயங்கி கிடக்காத, எல்லாத்தையும் அவரால் கொடுக்க முடியும். அந்நிய ஜனங்களே அதெல்லாம் அனுபவிக்க வச்சு விட்டு கொடுத்துருக்கிறாரே, உனக்கு கொடுக்க மாட்டாரா? இவையெல்லாம் உங்களுக்கு தேவை என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். சரி, இன்னும் சொல்கிறாரு, ஆவிக்குரிய நோய்கள் குணமாக்கப்படணும். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி எட்டு முப்பத்தொம்போது வாசித்து பார்ப்பீர்களானால், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது. <laughs> அந்த ஒரு வார்த்தை அவன் பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டது. மன்னிக்கப்பட்ட உடனே திமிர்வாதத்தில் கிடந்த மனுஷன் படுக்கை விட்டு வந்துருச்சான். ஹலோ, பாவ மன்னிப்பு நிச்சயம் உனக்குள்ளே வரணும்ப்பா. இதுதான் அவர் சொன்ன வார்த்தை. உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. ஆத்ம வேதனை, இத்தனை வருஷமாக வியாதியஸ்தனாக இருந்து வைத்தியர்களால் சுகமாக்க முடியாமல் கஷ்டப்பட்டிருக்கிறேன்னு என்னுடைய வியாதியை நினைத்து அழுதான். அந்த பாவங்களை நினைத்து கதறி அழுதான். செய்த பாவத்தின் நிமித்தம் தானே எனக்கு இது வந்தது, இந்த பாவம் மன்னிக்கப்படணுமேன்னு சொல்லி கதறி அழுகிறான். அப்போ அந்த நாட்களில் அந்த காலத்தில் இயேசு கிறிஸ்துவ வரும்பொழுது சுகமானது மாத்திரம் இல்லை, என் ஆத்மாவிலேருந்து வேதனை நீங்கணுமே, என் பாவம் நீங்கணுமேன்னு அவள் கேட்டிருப்பாள். அதனால தான் அவளை தேடி கூப்பிட்டு, இங்கே வா மகளே, உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிருன்னு சொன்னார். சமாதானத்தோட போங்கிறார். எப்படிப்பட்ட காரியம்! சரி, ஜெபம் செய்வோமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக உம்மை துதிக்கிற ஸ்தோத்தரிக்கிறப்பா. தேவனே, இந்த நாளிலும் கேட்ட செய்தியின்படி அப்பா, அந்த பெரும்பாடு உள்ள ஸ்ரீ தான் பாவியாகிய ஸ்ரீ என்று அறிந்தும் தீட்டுள்ளவள் என்று அறிந்தும் தைரியத்தோடு கூட வந்து உம்முடைய ஆடையின் விளிம்பை தொட்டு சுகமாய் கொண்டது பார்க்கிறோம். எத்தனையோ ஜனங்கள் கூட்டத்தின் மத்தியில் அவள் கடந்து வந்து தைரியத்தோடு வந்தாள். எல்லா ஜனங்கள் நெருக்கினாலும் அவர்களையும் அவள் நினைத்து பார்க்காமல் அவர்கள் மத்தியில் கடந்து வந்து, அப்பா, அவர் இயேசு கிறிஸ்துவாகிய பரிசுத்தவானாகிய உம்மை, போதகராகிய உம்முடைய வஸ்திரத்தின் விளிம்பை தைரியத்தோடு தொட்டது போல இந்த நாளிலும் படுக்கையில் இருக்கிற ஜனங்கள் யாராவது இருக்குப்பார், ஆனால் வியாதியின் விளிம்பில் கிடக்கிறவர்கள், தகப்பனே, மரண விளிம்பில் கிடக்கிற ஜனங்கள் யாராவது இந்த செய்தியை கேட்பார்களே ஆனால் அவர்களும் இந்த தரிசனத்தை காணத்தக்கதாய் உதவி செய்யும். தகப்பனே, நீர் அநேகரை தொட்டு சுகமாக்கிறது போல உம்முடைய கரம், நீதியின் கரம், உம்மை தொட்டு சுகமாக்கிற அந்த வல்லமை உள்ள கரம் அப்பா அவர்களை தொட்டு சுகமாக்க வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் வேண்டிக் கொள்கிறேன். ஆசீர்வதிப்பா, பலப்படுத்துப்பா. தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. ஆசீர்வதியும் பலப்படுத்தும், முற்றிலுமாய் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கு. கர்த்தரும் அருமை ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென்.
For contact Evangelist K P John David, Door of the Light Ministries, Kovilpatti, six two eight five zero two. Phone number seven two zero zero six two zero zero nine zero eight zero seven two one four double eight zero nine.
Bank details: State Bank of India, Kovilpatti. Account number double one zero one double seven nine five one zero one. Branch code zero zero eight five nine. I F S code S B I N zero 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 eight five nine. M I C R code six two seven double zero two zero double one. SWIFT code S B I N I N B B four six nine.